வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி தாண்டி ரத்தனகிரி இந்த ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் இது நமக்கு 6வது சைட்டு. போன வாரம் ஒன்று பண்ணி கொடுத்தோம். ஈவினிங் 4 மணிக்கு வந்து ஒரு 6 மணிக்கு தண்ணி எடுத்து விட்டு நல்லா தண்ணி எடுத்து போயிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு இவங்க கேட்டாங்க. இது கிணறு ஆழம் ஒரு 30 அடி தான் இருக்குது. தண்ணி ஒரு 10 அடியிலே இருக்குது. 12:30 மணி டைமு. டெஸ்டிங்காக போட்டு விட்டுருக்கோம். 900 what BLDC motor, 63mm pipe size, Panasonic Anchor bifacial தான். 550 வாட்டில் 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். வெயில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஆம்ஸ் ரேட்டிங் 7-8 தான் போகுது. 12 ஆம்ஸ் வரைக்கும் போகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கமே ஏரி, பெரிய ஏரி. இன்னொரு சைட்டு புக் ஆகிருக்கு அடுத்த வாரம் திங்கட்கிழமை இங்கேயே. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் இன்ஜின் இங்கே ஒன்று, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று பாருங்க. இந்த இடத்துல முன்னாடி ஒன்று வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று, 4 ஆயில் இன்ஜின் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு 10 ஏக்கர் லேண்ட் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஒரு 3 to 4 acre தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டீசல் ஊற்றி சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்துட்டு இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா, நாலா பக்கமுமே ஃபாரஸ்ட். நடுவில் ஒரு ஏரி, ஏரிக்கு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டியிருக்காங்க. இந்த 2 இன்ஜின் வந்து ஏரியில் இருக்க தண்ணி தான் போகுது. பைப் லைன் அங்கங்கே டேமேஜாக இருக்கிறதுனால தண்ணி வந்து ப்ரெஷராக போகல. அவருக்கு ரொம்ப இதில் பாதி தண்ணி கூட வரல ஆயில் இன்ஜினில் 6 HP மோட்டரில். அதனால் தண்ணி இந்த அளவுக்கு போகுமோன்னு கேட்டார். கண்டிப்பாக அந்த அளவுக்கு தாராளமாக எதிர்பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி நிற்கிது, தூக்கிட்டு தான் வந்தோம். மெட்டீரியல் வழி இல்லை. அந்த பாறை வரைக்குமே போகணும். நமக்கு ஒரு 600-700 அடி லாங்குக்கு 2.5 இன்ச் பைப்பில் போகணும் தண்ணி. அதுக்கப்புறம் போயிட்டு சொட்டு நீரில் பாயிற மாதிரி இருக்குது. 4 பேனலும் போடலாம், 3 போடலாம். பட்ஜெட் கம்மியாக இருக்குது, 3 போதும்னாங்க. 3 பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. வெயில் ஏறி ஆம்ஸ் ரேட்டிங் ஏறிச்சு அப்படின்னா தண்ணி இன்னும் நல்லா ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம். கிணறுல தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே பாசி பிடிச்சி மேலே அப்படியே ஏதோ ஒரு புது செடி வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக தூக்குனாங்குருவி கூடுகள். ஒரு 2 அடி தண்ணி குறைஞ்சிருக்கு கீழே. ஒரு 2-3 மணி நேரம் ஓடினது. ஏரியே பக்கம் இருந்தாலும் தண்ணி வடியுது. ஸ்ட்ரக்சரும் காங்கிரீட் பண்ணியாச்சு. டைம் 1:30 மணி. பேனல் டெஸ்டிங்காக கீழே இங்கே வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டல் கிளைமேட் தான், ஃபுல் மேகமூட்டம். 7 ஆம்ஸ்க்கு மேலே ஓடல மோட்டார் இன்றைக்கி ஃபுல்லாகவே. 12.5 ஆம்ஸ் வரைக்கும் அதிகபட்சமாக லோடு எடுக்கும். இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டி மாதிரியே இருக்குது. நாலா பக்கம் மலை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி நடுவில் அப்படியே இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது. Forest area. Work complete ஆகிடுச்சு. மலைத்தூறல் வந்தது. 2 அடியாலும் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. பேனல் எல்லாமே சீரியல் கனெக்ஷன் பண்ணி டேக் அடிச்சு 900 what BLDC motor, 8 27 metre, water 17,000 litre per hour. Motor 4.2 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. வாட்ஸ் வந்து 507. வெயில் இல்லை. RPM 2800 போகுது. வோல்டேஜ் 115. ஆம்ஸ் ரேட்டிங் வந்து கம்மியாக போய்கிட்டு இருக்கு. 16 ஆம்ஸ் DC MC breaker.
சுத்தமாக மேகமூட்டமாக இருக்குது. தண்ணி எங்கே எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். சோலார் அங்கே ஃபிட் பண்ணியிருக்கோம். இது ஒரு 300 அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். 2.5 பைப்பில் இங்கே ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம். இங்கே எந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு தண்ணி. இன்னும் ஒரு 500 600 அடி தள்ளி போய் பார்ப்போம் தண்ணி எப்படி வருதுன்னுட்டு. வாய்க்கால் பசந்து கட்டலாம் நல்லாவே. 2.5 பைப் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. வெயில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. மலைத்தூரல் போயிட்டு இப்போ தான் லைட்டாக வெயில் திறந்துக்கிட்டு இருக்குது. திடீர் திடீர்னு மூடுது. பார்ப்போம். டைம் 3 மணி ஆச்சு. ஒரு 2.5 இன்ச்சு பைப்பில் அப்படியே மேடு ஏறி வருது. ஏறி அங்கே இருக்குது கீழே இருந்து. வெயில் இல்லை. ஆம்ஸ் ரேட்டிங் 4, 4.5 அந்த ரேஞ்ச் தான் போயிட்டுருக்கு. 2.5 பைப்பில் ஒரு அரை பைப் தான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்குங்க. இங்கேருந்து இன்னும் முன்னாடி இந்த இருக்கிற தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரை, இதுக்கெல்லாம் பாய வேண்டியது இருக்குது. சுற்றியும் ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த பக்கம் ஃபுல்லாக கோழி பண்ணை. வெயில் அடிச்சுது அப்படின்னா ப்ரெஷர் நமக்கு நல்லா பைப் ஃபுல்லாகவே வந்து நல்லா ஃபோர்ஸாக ஊற்றும். வெயில் இல்லை, சுத்தமாக கரு மேகம். மழை தூர்னது கொஞ்ச நேரம் ஒர்க்கு முடிகிற டைமில் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணோம். உடனே மழை வந்துருச்சு. வெயில் வந்தது அப்படின்னா ப்ரெஷர் நல்லா வரும் தண்ணி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் தான் கஸ்டமர் கொடுத்தாங்க. மீதி எல்லாமே நம்ம கொண்டு வந்து ஃபிட் பண்ணி தண்ணியை எடுத்து கொடுத்துருவோம். சில பேர் சோலார் மட்டுமா நினச்சிட்றாங்க, அப்படி கிடையாது. மோட்ரு, ஒயரு, பைப்பு, கயிறு, சோலார் பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சரு, சில்லற ஐட்டம் எல்லாமே, MCB breaker, main box, MCB box, labour எல்லாமே கம்ப்ளீட்டாக ஜெனரேட்டரோட கொண்டு வந்துடுவோம். எடுத்து வந்து எல்லாம் ஃபிட் பண்ணி தண்ணியை எடுத்து கொடுத்துட்டு போய்டுவோம். Okay, bye.